வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம விநாயகர்சதுர்த்தி ஸ்பெஷலில் நிறைய பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 4 பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தனித்தனி பதிவாக போட்டிருக்கோம். இப்போ இந்த 5வது பதிவு என்னன்னு பார்த்தோம்னா, விநாயகருக்கு நம்ம வந்து நம்ம காதை இழுத்து தோப்புக்கரணம் போடுறோம் இல்லையா, அதுக்கு உண்டான ஆன்மீக காரணம் என்ன, தலப்புராணம் என்ன, அதுக்கப்புறம் வந்து இதுக்கு சொல்லப்பட்ட அறிவியல் காரணம் என்ன, இதை பற்றி நம்ம பதிவில் இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நாம் விநாயகர் பெருமானுக்கு வேண்டிக்கிட்டு தோப்புக்கரணம் போடுறோம். இதுக்கு முதல்ல நம்ம தலப்புராணம் பார்க்கலாம். முன்னொரு காலத்து நம்ம ஏற்கனவே ஒரு தனிப்பதிவு போட்டிருக்கோம். என்னென்னா, விநாயகர் வந்து எப்படி தோன்றினாரு, அவனை எப்படி அழிச்சாருங்கிறத நம்ம அந்த கஜமுகாசுரன் வரலாறு சொல்லும்போது சொல்லியிருக்கிறோம். இப்போ அந்த கஜமுகாசுரன் என்ன பண்ணான், அவன் வாங்கின வரத்தினால எல்லாரையும் கொடுமைப்படுத்தி தேவர்கள் எல்லாரையும் விட்டு வைக்கல, ரிஷிகள் சித்தர்கள் முனிவர்கள் எல்லாரையும் என்ன பண்ணா கொடுமைப்படுத்தி, நீ வந்து நான் சொல்கிறத கேட்கல, நீ வந்து தோப்புக்கரணம் போடணும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக எல்லாரையும் வந்து தோப்புக்கரணம் போட வச்சான். அவங்களும் பயந்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, தோப்புக்கரணம் போட்டாங்க. இது வந்து பார்த்தாரு விநாயகர் பெருமான், என்னடா தேவர்கள்லாம் இந்த அளவு கொடுமைப்படுத்துறையா நீன்னு சொல்லிட்டு அவரை வந்து அழிச்சிறாரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. ஆனால் அப்போ தேவர்கள் பயந்துக்கிட்டு அந்த கஜமுகாசுரனுக்கு போட்ட அந்த தோப்பு கரணத்தையே பக்தியோடையும் பாசத்தோடையும் விநாயகர் பெருமானுக்கு அவங்க அன்னையிலேருந்து செய்ய ஆரம்பித்தாங்க. அதுதான் வந்து முதல் முதல்ல அவருக்கு தோப்பு கரணம் போட்டக்குண்டான வரலாறு. இதையே வந்து பார்த்திங்கனாக்கா ஆன்மீகத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்கனாக்கா, காவிரி ஆறு வந்து ரொம்ப ஆணவத்தால் பெருக்கெடுத்து ஓடி ஊரெல்லாம் வெள்ளம் எல்லாம் காடாக மாறினதுக்கப்புறம் அகத்திய முனிவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த காவிரி அப்படியே அடக்கி அவரோட கமண்டலத்தில் அப்படியே பூட்டிடுறாரு, வச்சுக்கிறாரு. அதனால் என்ன ஆகுது, ஊர் உலகத்தில் வந்து தண்ணியே கிடையாது. காவிரியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா ஊர் உலகத்துக்கு எப்படி தண்ணி கிடைக்கும்? அதனால் என்ன பண்ணார் விநாயகர் பெருமான் வந்து காக்கை உருவம் எடுத்துகிட்டு வந்து அந்த கமண்டலத்தை தட்டி விட்டுறாரு. அப்படி கமண்டலத்தை தட்டி விட்டுறனால அதில் அடக்குன அந்த தண்ணீர் வந்து திருப்பி வெளிப்பட்டு ஓடி காவிரிக்கு விமோச்சனம் கிடச்சதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. அதனால் இவர் அகத்தியர் ரொம்ப கோவப்பட்டு அந்த காக்காவை தேடிட்டே போகிறாரு. அது கொஞ்ச நேரத்தில் என்னவா மாறிச்சுனாக்கா சிறுவனாக மாறிடுச்சு. சிறுவனை பார்த்தோன்னா அவரை வந்து கோபம் அடைஞ்சு தண்டிக்க போகிறாரு. தண்டிக்க போகும்போது டக்குன்னு அவர் விநாயகர் ரூபமாக மாறிடுவார். அப்போ அவர் வந்து விநாயகர் ரூபம் வந்து சொன்னார், ஆஹா விநாயகர் பெருமானையா நாம் தண்டிக்க இருந்தோம்னு சொல்லிட்டு தப்பு தப்பு தப்புன்னு அவரே தன்னைத்தானே நம்ம வந்து தலையிலையும் காதையும் பிடிச்சி இழுத்து தோப்பு கரணம் போட்டதாக ஒரு வரலாறு இருக்குது. இதையே நம்ம அறிவியல் சார்ந்ததாக பார்த்தோம்னா, இதே அறிவியல் சார்ந்து நம்ம பார்த்தோம்னா இதை வந்து உலகம் பூரா பண்ணிகிட்ருக்காங்க. இதை நம்ம வந்து வழிபாடு விநாயகர் பெருமானுக்கு செய்கிற அந்த தோப்பு கரணத்தை வந்து உலகம் பூரா என்னவா கொண்டு வந்து போய் சேர்த்துருக்காங்கன்னா, சூப்பர் பிரெயின் யோகா. அது என்ன சூப்பர் பிரெயின் யோகான்னா, அதாவது ரெண்டு விஷயம். இப்போ நம்ம தோப்புக்கரணம் போடும்போது காதை பிடிச்சி இழுத்து கீழே உக்காந்து ஏஞ்சிப்போம், ஓகேங்களா? அப்புறம் வந்து நம்ம ரெண்டு கொட்டு, இதோ இப்படி ஒன்று இப்படி ஒன்று கொட்டுவோம். இப்படி நம்ம கொட்டும்போது இந்த மூளைக்கு போகக்கூடிய இந்த நரம்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சி அடையுது. இது வந்து அறிவியல் சார்ந்தது. நமக்கு தேவை மூளைக்கு உண்டான வேலை செய்யறதுக்கு நல்ல ரத்த ஓட்டம் அமையறதுக்கும் இந்த இப்படி குத்தும்போது அதுக்குண்டான நரம்பு உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு அது நமக்கு இரத்த நாளங்களும் ரத்தம் சரியாக பரவுற அந்த ஒரு தன்மையையும் அது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இதே வந்து இந்த குட்டிக்கரணம் போடுறது, குட்டிக்குன்னு தோப்புக்கரணம். தோப்புக்கரணம் போடும்போது காதை பிடிச்சி இப்படி இழுத்து நம்ம கீழே உக்காந்து ஏஞ்சிப்போம். அப்போ கீழே உக்காந்து ஏஞ்சிக்கும் போது சோலோசிஸ் எனப்படுற அந்த தசை பிடிப்புகள்லேருந்து விலகி அதுக்கு வந்து உடல் பூரா ரத்த ஓட்டம் பாய்ஞ்சு அது ஒரு நல்ல புத்துணர்ச்சி உடலுக்கு அடிக்கிறனால தான் இதை உலகம் பூரா சூப்பர் பிரெயின் யோகான்ற மூலமாக இதை வந்து உலகம் பூரா இன்றைக்கி அதை நம்ம வந்து குட்டிக்கரணம் போட்டு தோப்புக்கரணம் போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம எதுக்காக இருக்கோம், தப்பு செஞ்சால் அதை சாமிக்கு வந்து ஒரு பாவ மன்னிப்பு கோர்ற விதமாகவும் எடுத்துக்கலாம். நம்ம உடல் அமைப்பு நமக்கு நல்ல ரத்த ஓட்டம் வந்து நல்ல அமைதியாக இருக்கணும், நம்மளோட உடல் இயக்கங்கள் சீராகவும் சுறுசுறுப்பாகவும் இயக்கிறதுக்கும் இதை நம்ம போடலாம். என்ன மக்களே, இன்றைக்கி வந்து அந்த தோப்புக்கரணம் போடுறதுக்கு உண்டான வரலாற்று சான்றதும் அறிவியல் காரணமும் நீங்கள் புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த பதிவு என்னன்றதை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன மக்களே, நம்ம ஏறக்குறைய வந்து 5 பதிவு முடிச்சு 6 பதிவு பார்த்துட்டோம். நம்ம சேனலில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக விநாயகர் சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் நம்ம வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த தகவல் எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு எல்லோரும் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள். இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஆடி மாதம் எப்படி அபிராமி அந்தாதியை பகுதி பகுதியாக பார்த்தோமோ அதே மாதிரி விநாயகர்சதுர்த்தி ஒவ்வொரு வகையாக பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.